ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோ கேட்குறான், எங்கள் அம்மா இறப்புக்கு அப்புறமா என்ன நடந்துச்சு தயவுசெஞ்சு சொல்லுங்கள் மாஸ்டர்னு கேட்குறான். நானும் உங்கள் அப்பாவும் ஒரு பெரிய பேரரசர் கீழே தான் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். உங்கள் அப்பா பெரிய கிராண்ட் மாஸ்டர், அவருக்கு கீழே தான் நான் இருந்தேன். அந்த பேரரசர் தான் இந்த செயற்கை சக்தியான மியூட்டன் சோலை தயாரிக்கிறத பற்றி எங்ககிட்ட சொல்லியிருந்தாரு. அதுக்கான வேலையில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கும்போது திடீர்னு கொஞ்ச நாள் கழிச்சு உங்கள் அப்பாவே கொல்ல அவர் ஆள் அனுப்பியிருந்தாரு. அந்த இடத்துலேருந்து உங்கள் அப்பாவும் தப்பிச்சிட்டாரு, நானும் தப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவை நான் பார்க்கவே இல்லை. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. கடைசியில் அந்த பேரரசரும் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த பதவிக்கு அசுர தலைவி வந்தாங்க. அவங்க அந்த செயற்கை சக்தியான மியூட்டன் சோல் ப்ராஜெக்டை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு மாஸ்டர். இதை கேட்டுட்டு ஹீரோ என்ன சொல்கிறான்னா, அப்படின்னா குட்டி பையனோட கிராமத்தில் அந்த செயற்கை சக்தியை உருவாக்குனது எங்கள் அப்பாவாக தான் இருக்கும். ஏன்னா அவர் தான் எங்கள் அம்மாவை கொண்டு அவங்கள பழி வாங்கணும்னு நினச்சி இதை பண்ணியிருப்பாரு. எங்கள் அம்மா சொன்னாங்க அவங்க அப்பா இப்படி பழி வாங்கணும்னு நினச்சி பண்ணாங்கன்னா தடுக்கணும்னு. ஸோ எங்கள் அம்மா ஆசைப்படி அந்த போட்டியோட ஃபைனலுக்கு நான் போய் அதில் வின் பண்ணி எங்கள் அப்பாவை பார்த்து அவரை நல்ல வழிக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. இப்போ அப்படியே ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவ ரொம்ப டல்லாக இருக்கா. இதை பார்த்துட்டு மற்ற ரெண்டு பேரும் என்னாச்சு, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அந்த நில இளவரசிக்கு ஹீரோவை பிடிச்சிருக்கான், ஏன் முன்னாடியே பாஞ்சிட்டு போகிறான் அவனுக்கு முத்தம் கொடுக்க, எனக்கு அதை பார்க்கும்போது வயித்தெரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. நாங்கள் தான் சொன்னல நீ ஹீரோவை லவ் பண்ணுறேன்னு, நீ தான் சொன்னால் கேட்க மாட்டேன்ட்ட. இப்போ உனக்கு நாங்கள் என்ன சொல்கிறோன்னா நேராக போய் ஹீரோவுக்கு நச்சுன்னு ரொம்ப கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ அப்படியே ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ அந்த தாத்தாட்ட பேசிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஃபைனல் போகிறதுக்கு நீங்கள் எங்கள் டீமுக்கு ஹெல்ப் பண்ணணும், போட்டிக்கு போகிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணாலே போதும், நாங்கள் வின் பண்ணிக்குவோம். உங்களோட எந்த தந்திரத்தையும் நீங்கள் எங்கள் டீம் மேலே காமிக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை சரி பண்ண விஷயம் இந்த காங்குவா அகாடமிக்கு இப்போதைக்கு தெரியக்கூடாது. அப்போ தான் அவங்க பிளான் என்னங்கிறத நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. நீங்களும் அவங்களுக்கு வேலை செய்கிற மாதிரியே கொஞ்ச நாளைக்கு நடிக்கணும். நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு ஹீரோ கிளம்பிடுறான். இப்போ ஹீரோ இரும்பு அடிச்சிட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு ஹீரோயின் வரா. எப்படியாவது ஹீரோக்கு கிஸ் பண்ணிடலான்னு பார்க்குறான். ஆனால் ஒவ்வொருத்தராக வந்து இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் அவங்க முத்தம் கொடுத்துட்டாங்களா இல்லையான்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பி வர்றாங்க. அதுக்குள்ளே எங்கள் ஹீரோவை பார்க்க மாஸ்டர் ரெண்டு பேருமே வர்றாங்க. இந்த மாதிரி நாளைக்குள்ள நம்ம பணத்தை கட்டலை அப்படின்னா நம்மளால் போட்டியில் கலந்துக்க முடியாதான். நீ கொடுத்த மூலிகையெல்லாம் நான் விற்றுட்டேன், ஆனால் அதுக்கான காசு 2 நாள் கழிச்சு தான் கிடைக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதாவது வழி பார்க்கலான்னு இவங்களெல்லாம் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ ஹீரோ கிட்ட ஹீரோயின் வந்து உனக்கு தண்ணி வேணுமா, நான் தண்ணி எடுத்துகிட்டு வரட்டா அப்படின்னு கிட்ட நெருங்கி வந்து கிஸ் கொடுக்கலான்னு போகிறா. ஆனாலும் அவளால் முடியல. ஹீரோ கேட்குறான், என்னாச்சு, ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்குது அப்படின்னு கேட்குறான். மறுபடியும் கிஸ் பண்ணலான்னு ட்ரை பண்ணும்போது வெளியே இளவரசியை யாரோ கூப்பிடுற மாதிரி சத்தம் கேட்குது. ஓடி வந்து இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அங்கே ஜிஜி தான் நிற்கிறா. இந்த மாதிரி இளவரசியை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறா. இப்போ அந்த இடத்துக்கு டீம் எல்லாருமே வந்துடுறாங்க.
அங்கே ஹெட் மாஸ்டர் வேற கத்தி முனையில் ஒருத்தன் நிற்க வச்சுட்டு போயிருக்கான். இதை பார்த்துட்டு ஹீரோ என்ன சொல்கிறான்னா, இந்த கத்தி சோல் கொண்ட ஒரு அரக்கன் தான், சாரி மாஸ்டர் தான் இவனை இப்படி நிற்க வச்சுட்டு போயிருக்காரு, நம்ம தேடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கான் ஹீரோ. அப்படியே இங்கே இளவரசியை காமிக்கிறாங்க. யார்டா நீ, எதுக்கு தான் என்னை எடுத்துட்டு வந்த, ஏன் என்னை இங்கே கடத்திட்டு வர அப்படின்னு போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கா. ஏம்மா ஏம்மா அடிக்காதம்மா, நான் தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. கத்தி தாத்தா நீயா அப்படின்னு இளவரசி கேட்குறா. இங்கே நம்ம டீம் எல்லாரும் இளவரசியை தேடலான்னு கிளம்புறாங்க. ஆனால் ஹெட் மாஸ்டர் ஹீரோ ஹீரோயினை தனியாக கூட்டிகிட்டு வந்து, நாங்கெல்லாம் இளவரசியை தேடி கண்டுபிடிச்சிக்கிறோம், ஆனால் நீயும் ஹீரோயினும் ஏலம் நடக்கிற இடத்துக்கு போய் மூலிகைகளை ஏலம் விட்டு அதுக்கான காசு பணத்தை வாங்கிட்டு வாங்க, நாளைக்கு 6 மணிக்குள்ள நம்ம காசு கட்டியே ஆகணும் அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. இப்போ அப்படியே அந்த கத்தி தாத்தாவை காமிக்கிறாங்க. அவர்கிட்ட ஒருத்தன் வந்து இந்த மாதிரி இளவரசியை தேட சொல்லி அவங்க ஸ்கூல்ல இருந்து நமக்கு நியூஸ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். அவங்க நான் தேடுறோன்னு சொல்லிடு, ஆனால் இளவரசி இங்கே இருக்கிறதுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு அந்த கத்தி தாத்தா சொல்லி அனுப்பி விட்டுறாரு. அங்கே இளவரசி வந்து, தாத்தா உனக்கு என்னாச்சு, என்னை எதுக்கு அங்கே போகக்கூடாதுன்னு சொல்கிற, ஏன் இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு கத்துறா. உங்கள் அப்பா தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வர சொன்னார் அப்படின்னு அந்த கத்தி தாத்தா சொல்கிறாரு. நீ போய் சொல்கிற, நான் நம்ப மாட்டேன்னு சொல்லும்போது இளவரசியோட அப்பா, ஆமாம் நான் தான் கூட்டிகிட்டு வர சொன்னேன் அப்படின்னு பின்னாடி வந்து நிற்கிறாரு. அப்பா ஏன்ப்பா என்னை இங்கே கூட்டிகிட்டு வர சொன்னீங்க அப்படின்னு கேட்குறா. நீ போட்டியிலலாம் கலந்துக்க கூடாது, நீ போட்டி எதுலேயுமே கலந்துக்க கூடாது அப்படிங்கிறதுனால அந்த சின்ன ஸ்கூலில் உன்னை கொண்டு சேர்த்தேன், ஆனால் அவங்களும் போட்டிக்கு போவாங்கன்னு எனக்கு தெரியாது, இனிமேல் இந்த ஸ்கூலுக்கு போகக்கூடாது அப்படின்னு இளவரசியோட அப்பா சொல்கிறாரு. ஏன் போகக்கூடாது, போட்டி தானே இப்போ கலந்துக்கிட்டா என்ன அப்படின்னு இளவரசி கேட்கும்போது, அந்த போட்டியில் கலந்துட்டு வின் பண்ணுறவங்கள கொல்ல சொல்லி இங்கே நிறைய பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த பிளானில் நம்ம கத்தி தாத்தாவுமே இருக்காரு, அதனால கண்டிப்பாக நீ அந்த போட்டிக்கு போகக்கூடாது அப்படின்னு இளவரசியோட அப்பா சொல்கிறாரு. அப்பா நம்மக்கிட்ட இல்லாத காசு பணமா, காசு பணத்துக்காக நீங்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறீங்களா அப்படின்னு இளவரசி கேட்குறா. இங்கே பாருமா, காசு பணத்துக்காக இந்த விஷயத்தை நம்ம பண்ணலை, நம்மளோட ஆன்ம சக்தி, குடும்ப ஆன்ம சக்தியே அந்த மாய கோபுரம் தான். இது வரைக்கும் அதில் 7 அடுக்கு தான் இருக்குது. நம்ம அவங்களுக்கு அதை ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா அதை மந்திர கோபுரமாக மாற்றி தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு இளவரசியோட அப்பா சொல்கிறாங்க. உடனே இளவரசி சொல்கிறா, அவளோட ஆன்ம சக்தியை காமிச்சிட்டு, இங்கே பாருங்கப்பா, என்கிட்ட முன்னாடி 7 அடுக்கு கொண்ட அந்த மாய கோபுரம் தான் இருந்துச்சு, ஆனால் ஹீரோ தந்த ஒரு மூலிகையை சாப்பிட்டதுக்கு அப்புறமா 9 அடுக்கு கொண்ட மந்திர கோபுரமாக என் சக்தி மாறிடுச்சு, அதான் நம்ம ஆல்ரெடி மாறிட்டோமே, அப்புறம் எதுக்கு அதில் கலந்துக்கணும் அப்படின்னு இளவரசி கேட்குறா. இதை பார்த்து இளவரசியோட அப்பா கத்தி தாத்தா 2 பேருமே ஷாக் ஆகுறாங்க. இப்போ அப்படியே ஹீரோ ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவங்க 2 பேரும் இந்த ஏலம் நடக்கிற இடத்துல ஏலம் விட்டுட்டு இருக்காங்க மூலிகைகளை. ஆனால் யாருமே வாங்க மாட்டாங்க. ஏன்னா இதை வாங்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு மேல் இடத்துல இருந்து உத்தரவு அப்படின்னு எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. அந்த இடத்துக்கு இளவரசியோட அப்பா வந்து 2500 தங்க காசுகள் கொடுத்து மொத்தத்தையும் வாங்கிக்கிறாரு. நீ தானே டான்சன் அப்படின்னு கேட்க, ஆமாம் என்ன உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாம் நான் தான்ப்பா இளவரசியோட அப்பா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்படிங்க இளவரசியை காமிக்கிறாங்க.
நான் அந்த ஸ்கூலுக்கு போகணும், என்னை ஏன் ஏன் கூட்டிகிட்டு வந்த, வெளியே விட, அதான் என்னோட சக்தி மந்திர கோபுரமாக மாறிடுச்சுல, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்குறா. இல்லை நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு அந்த கத்தி தாத்தா. நான் போவேன் அப்படின்னு சொல்கிறா இளவரசி. நீ போகக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்படி மாறி மாறி இவங்க சண்டை போட்டுட்டு இருக்க. இப்போ அங்கே ஒருத்தன் வந்து முசுக்கின்னு ஒருத்தர் உங்களை பார்க்க வந்திருக்காரு அப்படின்னு கத்தி தாத்தா கிட்ட சொல்கிறான். இதை பார்த்துட்டு இளவரசி, என்னது முசுக்கியா, அவன் இங்கே வரைக்கும் வந்துட்டானா, நானும் வரேன் அப்படின்னு வரா. நீலாம் வரக்கூடாது அப்படின்னு அந்த கத்தி தாத்தா இளவரசி ரூம்குள்ளே போட்டு பூட்டி போட்டு அவர் முசுக்கியை பார்க்க வராரு. நீங்கள் தான் கத்தி தாத்தாவா, இளவரசியை காணும், யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு கத்தி தாத்தாட்ட முசுக்கி சொல்கிறான். ஆமாம் எனக்கு தெரியும், இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு அவர் கேட்குறாரு. என்ன இவ்வளோ அசால்ட்டாக பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களை காணும், உங்கள் ஆள் தான் யாரோ கண்டிப்பாக கடத்திருப்பாங்க அப்படின்னு முசுக்கி சொல்கிறான். ஆனால் கத்தி தாத்தா இவனை தூக்கி வெளியே கொண்டு விட்டுட்டு வாங்கல அப்படின்னு அசிஸ்டன்ட் சொல்லிடுறாங்க. அவனுக்கு முசுக்கியை கூட்டிகிட்டு போயிடுறானுங்க. இளவரசி என்ன பண்ணிட்டு இருக்கானா, எப்படியாவது லாக்கை ஓப்பன் பண்ணி வெளியே போகலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. அவளால் முடியல, அதனால தான் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்னலை கொடுக்குறா. அது பட்டாசு மாதிரி வெடிக்குது. இதை பார்த்துட்டு முசுக்கி கண்டுபிடிச்சிடுறா. அப்போ அவள் இங்கே தான் இருக்கா அப்படின்னு. இதை பார்த்துட்டு முசுக்கி மறுபடியும் உள்ளேயே வர்றான். அந்த கத்தி தாத்தாவும் அமைதியாக உட்காந்துருக்காரு. இப்போ முசுக்கி யோசிச்சுட்டு இருக்கான், இவங்க கிட்ட கேட்டால் இளவரசி கிடைக்கலன்னு சொன்னாங்க, ஆனால் நமக்கு இங்கே தான் இருக்கான்னு சிக்னல் வந்திருக்கு அப்படின்னா இவங்க தான் இங்கே இளவரசியை அடைச்சி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். நம்ம வந்தது அவளுக்கு தெரிஞ்சுதான் சிக்னல் கொடுத்துருக்கா, இப்போ அவளை நம்ம தான் காப்பாற்றி கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கான். முசுகி இளவரசியை காப்பாற்றி வெளியே கூட்டிகிட்டு போவானா, அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.